அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. நாம் வீட்டை விட்டு வெளியேறும் பொழுது இந்த துஆவை கூறினால் நமக்கு வர இருக்கும் அனைத்து விதமான தீங்குகளை விட்டும், ஆபத்துகளை விட்டும், நோய்களை விட்டும் அல்லாஹ் பாதுகாத்து விடுகிறான். அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், ஆண்களும் பெண்களும் யாராக இருந்தாலும் வீட்டை விட்டு வெளியேறும் பொழுது பிஸ்மில்லாஹ் தவக்கல்து அலல்லாஹ் லா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லாஹ் என்கிற துஆவை கூறினால் மலக்குமார்கள் கூறுகிறார்கள், குஃபீத வ ஹுதீத வ உகீத், நீங்கள் பாதுகாப்பு பெற்று விட்டீர்கள். அல்லாஹ் இம்மையிலும் மறுமையிலும் அல்லாஹ் உங்களுக்கு நேர்வழியை கொடுத்து விட்டான். நமக்கு வர இருக்கும் அனைத்து விதமான தீங்குகளை விட்டும், ஆபத்துகளை விட்டும், கெட்ட மரணங்களை விட்டும், நோய்களை விட்டும் அல்லாஹ் உங்களை பாதுகாத்து விட்டான். வ தனஹா அன்ஹு ஷைத்தான், நாம் எங்கு செல்கிறோமோ அங்கிருந்து ஷைத்தான் தூரமாகி விடுகிறான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார். இந்த துஆவை கூறியவருக்கு எந்த தீங்கும் ஏற்படாது என்று அல்லாஹ் பொறுப்பேற்றுக் கொள்கிறான். நாம் இந்த துஆவை கூறிவிட்டால் ஒரு ஷைத்தான் மற்றொரு ஷைத்தானிடம் கேட்கிறான், அல்லாஹ்வுடைய பொறுப்பில் இருக்கும் இவரை நீ எவ்வாறு வழிகெடுக்க முடியும்? அல்லாஹ் அக்பர். நமக்கு தெரிந்த துஆதான், அமல் செய்வதற்கு முயற்சி செய்வோம். நம் வீட்டிலிருந்து யாரெல்லாம் வெளியில் செல்கிறார்களோ அவர்களுக்கு எந்த தீங்கும் ஏற்பட்டு விடாமல் அல்லாஹ் அவர்களை பாதுகாப்பானாக. ஆமீன் கூறுங்கள்.